ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சேனல் பார்க்க போகிறேன்னா நாவப்பழம் வாட்டிக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாவப்பழம் சீசன். எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நாவப்பழம் தோப்பாக இருக்குது நிறைய. அது வந்து நாவப்பழம் வரைக்கும் சாப்பிட்றோம். ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது நாவப்பழம் சீசன். இன்னும் போக போக நிறைய கிடைக்கும். இனி வந்து கம்மியாக காய்ச்சிருக்கு நாவப்பழம். இன்னைக்கு அறுத்து அதை எப்படி சாப்பிட்றோம். ரங்கா இன்னைக்கு இவனும் கணேஷ் வந்திருக்கானுங்க. நீ கணேசன் ஏற போகிறா பாருங்க, எவ்வளோ சேஃப்டியாக வந்திருக்கான். இன்னைக்கு வேறு லெவலுக்கு நாவப்பழம் விட வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். நிறைய பேர் கொட்டி கிடைக்கு, நிறைய பழம் பழம் வாங்க போய் பார்க்கலாம். பசங்க போய் சாப்பிட போகிறானுங்க. நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் வாங்க.
நிறைய மரத்துல இரு இல்ல காய.
இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்கள், நாவப்பழம் இதான் நாவப்பழங்க. பழம் பழம் பார்த்தீங்களா? நான் அப்படியே காமிக்கிறேன், ஜூம் பண்ணி பாருங்க. நாவப்பழங்கள் நிறைய காய்ச்சிருக்கு, அப்படியே இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஆ
ஒரு ஒரு மரத்துல தான் இருக்குது. வேற அந்த நிறைய மரம் இருக்குது. ஆனா மரம் இருக்குதா கண்டி பழம் இல்லை. இந்த ஒரு மரத்துல தான் இருக்குது. நம்ம ஏறி ஏறி
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது நிறையா நாவப்பழம் நிறைய கொட்டி கிடக்கு பாருங்களேன். வேறு லெவலுக்கு பாருங்களேன். வாவ், வேறு லெவலுங்க.
திரு நான் மேலே ஏறி உழுகுறது.
அது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கணேஷ் வேறு மேலே ஏறிட்டு இருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரங்கா வந்து நாவப்பழம் நிறைய கிடக்கு, பொறி சாப்பிட போகிறான் பாருங்களேன். வேறு லெவலுக்கா. இது வந்து எங்கள் ஊருக்கான ஸ்பெஷலான நாவப்பழங்க, வேறு லெவலில் இருக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறில வெறித்தனமாக பொறுக்கிட்டு இருக்கானுங்க நாவப்பழத்தை. எங்க அங்கே போடுறான், ஒன்று சாப்பிட்டு காமி பாருங்க. அங்கே காமி, அங்கே இப்போ பாருங்க, சாப்பிட்டு காமிக்க போகிறான். இது வந்து சாப்பிட்டீங்கன்னா வந்து ப்ளூ கலராக வாங்கி அங்கே பாருங்களேன். வேறு லெவலில் இருக்கா. வாவ், எப்படியா இருக்க
சமரேஷனுங்க.
டேஸ்டா? இங்கே பாருங்க, கவர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது மாதிரி வந்து உப்பு போட்டு சாப்பிட்டா சமையல் இருக்கு. பாருங்க, கையில் காமிங்களேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு பாருங்களேன். வேறு லெவல் ஃப்ரெஷ் நாவப்பழங்க. ஐயோ, கருப்பாக இருக்கு பாருங்களா, கருநாகல். இதுதான் வந்து வேற ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதை சாப்பிட்ட உடனே வாயெல்லாம் ப்ளூ ஆகிடுங்க பாருங்களேன். பாருங்களா, இது நிறைய சாப்பிட சாப்பிட ப்ளூ ஆகிடுங்க. இங்கே பாருங்க, நிறைய இருக்குது, வீந்து கிடக்குங்க. கணேஷ் கணேஸ்வரர் மேலே ஏறி இருக்கான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
திரு திரு திரு
எவ்வளோ அப்படி நாவப்பழம் பாருங்களேன். வாவ், ஐயோ ஐயோ, பார்க்குறதுக்கே ரொம்ப இதுவாக இருக்குது சார். பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்கா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாமே மேலே வந்து ஏறிட்டு இருக்காங்க பாருங்கள். ரங்கா ஏறிட்டான். ஆ ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் வந்து அர்த்தம் போட போகிறான்.
திரு திரு ஒரு காலையில ஏற்று நானு.
ரங்கா வேறு ஏறிட்டான். ஆ எதடா, வாவ், அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஜூம் பண்ணுறா ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், வேறு லெவலில் போட்டிருக்கான். அப்படியே போடு,
மொத்தம் போடுவேன்.
அப்படியே போடு ஃப்ரெண்ட்ஸுங்க. அப்படியே விழுந்தது பார்த்தீங்களா, வேறு லெவலில் சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்தா திரு கலையை உடச்சுட்டேன்.
ஓ, அப்படியே சந்தோஷத்துக்கு போடு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன்.
கேட்ச் பிடிக்கிற சந்தோஷம்
இப்போ சந்தோஷ் வந்து கேட்ச் பிடிப்பான். ஏ கேட்ச் போய் பிடிப்போ. இல்லை கீழே இருந்தே அப்படியே குடுறா.
எத்தார முடியாது திரு, குடிச்சிட்டு வர முடியாது.
ஏன்? ம் ஓகே கம
இந்தாடா இந்தாடா
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்களேன்,
சுத்து சுத்து
வேறு லெவலுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே ஒரு கொத்து அறுத்துட்டாங்க.
சாடு சாடு.
இப்போ சாப்பிட போகிறான் சந்தோஷ் பாருங்களேன். அப்படியே பழத்தை சாப்பிட போகிறான். சாப்பிடுங்க, வேறு லெவலுக்கா.
வேறு லெவலில் சாப்பிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது. ஆகமே வேறு லெவலில் இருக்கா? எப்படி இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது நாவப்பழம் சாப்பிட சாப்பிட நம்மள வந்து பார்த்தீங்கன்னா நாக்கு எல்லாமே வந்து ப்ளூ கலர் ஆகிடும்.
இந்தா திரு இன்னொன்னு
இன்னொன்று இன்னொரு பிடிப்பா நான் நான் பிடிச்சி உங்ககிட்ட காமிக்க போகிறேன். இரு இரு வர சந்தோஷம். கேமரா அப்படி அப்படியா அப்படி அப்படி அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ஒன்று பிடிச்சி காமிக்க போகிறேன்.
கொஞ்சம் எட்டு நில்லு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
அது
ஆ ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், ஒரு கொத்தையாக இருந்துட்டாங்க. அப்படியே வேறு லெவலில் கொத்து எடுத்துட்டாங்க பாருங்களேன்.
திரு உழுகுற பாரு.
வேறு லெவலில் இருக்கு. செமையாக இருக்கா?
கரெக்டாக நீங்க பண்ண
ஆ செம்ம டேஸ்ட்டுங்க. பாருங்களேன், எல்லாம் பழுத்து பழங்க. அப்படியே வந்து பாருங்க, ப்ளூ கலர் சாப்பிட உடம்பு ரொம்ப நல்லதுங்க. புளிப்பு இனிப்பு கலந்து வேற லெவலுங்க. தாறு மரம் இருக்குங்க. இந்த உழுக்கு போகிறானுங்க. உழுக்கிட்ட வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதிலே வந்து எடுக்கலாம். இன்னைக்கு வேட்டை வந்து வேற லெவலில் போயிட்டு இருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஆ
என்ன போய் போட்டா
ம் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் மேலே வந்து உலுக்கிட்டு இருக்கானுங்க. பாருங்களேன், வீடு பாருங்க. வாவ் மாமா பொறுக்கி சாப்பிடு மாமா. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்களேன், போட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி விழுது பாருங்க. இதாங்க நாகப்பழமே, வேற லெவலுங்க. இந்த மரம் ஃபுல்லாக நாகப்பழம் தாங்க. உருக்கிட்டு இருக்கானுங்க. அது பாரு மாமா சாப்பிட்ருக்காரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீந்துட்டே இருக்கு உழுக்கு உழுக்கா.
அடிக்கி வந்து பத்திரியா
இதோ இதோ பொறுக்கிட்டு இருக்கான், பொறுக்கிட்டு இருக்கான். வயசு சந்தோஷ் பொறுக்கு, அவர் பொறுக்கிதா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரங்கா வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து உழுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. உழுகுறா எப்படி உழுக்குறான் பாருங்க. நிறைய விழ மாட்டேங்குது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி கம்மியாக விழுந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து கொஞ்சம் உலுக்கி எடுத்துட்டோம். கொஞ்சம் நாவப்பழம் இருக்குது. அப்படியே கலையோடு எடுத்துகிட்டு வந்தாங்க கணேஷ் மட்டும். ஆனால் வந்து சில நாப்பழம் வந்து மேலே வந்து விழ மாட்டேங்குதுங்க. அவன் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டான், ஆனால் விழ முடியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுத்த நாப்பழம்லாம் கொட்டிகிட்டு அப்படியே உட்காந்து சாப்பிட போகிற எல்லாரும் சேர்ந்து வேறு லெவலில் இருக்க போகுது. சித்தப்பா வந்திருக்காரு. ரங்கா வந்து இறங்கிட்டு இருக்கான். இன்றைக்கி வேறு லெவலில் இருப்பாருங்க வேட்டை. எல்லோரும் இங்கே உட்காந்து தான் சாப்பிட போகிறோம். இங்கே வச்சுட்டு எல்லாம் ஒன்றா சாப்பிடுவோங்க. வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம்பா.
ரங்கா இறங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே நாவ தோப்புங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே எங்கள் ஊர். ஃபுல்லாகவே நாவ தோப்புங்க பாருங்களேன். ஃபுல்லாக நாவ தோப்பு தான்.
ஃபாரஸ்ட் ஏரியா,
ஃபுல்லாகவே நாவ தோப்பு தான். வேறு லெவலில் இருக்குது
மேய்க்கால் பரம்போக்கு இல்லை, ஃபாரஸ்ட் ஏரியா.
ஃபுல்லாகவேங்க.
ஆமாம், மேய்க்கால் பரம்போக்கு.
ஃபுல்லாகவே இருக்குது, எல்லாமே இருக்குது. வேறு லெவலில் இன்றைக்கி வந்து வேட்டை முடிஞ்சுதுங்க. ஏன்னா இது சீசன் தான், இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் போக போக தான் நிறைய இருக்கும். அப்போ வந்து நான் உங்களுக்கு நிறைய காமிக்கிறேன் பாருங்களேன். ஃபுல்லாகவே காடு தான் இது வந்து எங்கள் ஊர் ஏரி, ஆறு பக்கமே இருக்குது.
பிரச்சனைங்க பல கோடிக்கு கொடுத்துருங்க.
ஆமாம், பார்த்தீங்களா வேறு அளவுக்கு பாருங்கள்.
கோடி கொடுத்துரு.
எங்கள் ஊர் ஏரியா ஃபுல்லாகவே இந்த ஏரியா பயங்கரமாக இருக்குங்க. இங்கே தான் நாங்கள் புறா வேட்டையாடுற இடம், பக்கத்தில் தான் ஆறு, வேறு அளவு இருக்குங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த ரங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அறுத்து வந்திருக்காங்க. பெரிய பெரிய நாவப்பழங்க. அதெல்லாம் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காமிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். வாடா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இப்போ வந்து உட்காந்து சாப்பிட போகிறோம். மேலே வச்சு மேலே வச்சு. ஏ அவனுக்கு கேமரா அப்படி இப்படியோ. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நாவப்பழங்க. நல்லா தெரியுதுடா கேமரா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பெரிய பெரிய நாவப்பழம் எடுத்துகிட்டு வந்திருக்கான். வேறு லெவலில் இருக்குங்க நாவப்பழம். நீ வேட்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த பெரிய பழம் பாருங்களேன். அப்படியே கிட்ட வந்து காமிவா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த பெரிய நாவல் பாருங்களா, லட்டு லட்டாக இருக்குங்க. லட்டு லட்டு நாவல் பாருங்க. இது எல்லாமே வேற லெவல் இருக்கா, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க.
லட்டு நாப்பழனே சொல்லலாம். அதை
பாருங்களேன், வாவ், ஃப்ரெஷ்ஷான பறிச்சது.
குண்டு குண்டு குண்டா இருக்குதுங்க.
கீழே வந்தால் என்ன ஆகும்னா அழி அடிப்பட்ட மாதிரி ஆகிடுங்க.
இது
இது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா செம்ம இனிப்புங்க. ஃப்ரூட்லேயே வேறு லெவல் ஃப்ரூட்டாக இருக்குது. இது வந்து சீசன் தான் கிடைக்கும். மற்ற பழம்லாம் எல்லாரும் இது வந்து இந்த சீசன் மட்டும் தாங்க கிடைக்கும். நீ வந்து சாப்பிட்டு காமிக்க போகிற எப்படின்னு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சாப்பிட போகிறோம். வாடா சாப்பிட்டு காமிந்தா.
இது வந்து நாக்கில் வச்ச உடனே தானாக அப்படியே கரைஞ்சிரும். அதான் தம்மா டேஸ்ட்டாக இருக்கும்.
நீ நீ அப்படியே கேமரா முன்னாடி காமி, கேமரா முன்னாடி வச்சு காமி.
பாருங்க, சரியான டேஸ்ட்டு. இது ஒரு பத்து நாப்பது சாப்பிட்டாவே அப்புறம் நம்மளுக்கே தெ தெகிட்டி போடும். அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். இந்த நாப்பழத்தை நிறைய சாப்பிட்டோம்னா நமக்கே தெகிட்டிச்சுன்னா சாப்பிட முடியாது நம்மளால். நீ எப்படி இது பார்த்து சொல்லுது?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சாப்பிட்டு காமி காமி போகிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, எப்படி சாப்பிட்டா அப்படியே உள்ளே போட்டு ஒரு அமுக்கு அமுக்கிங்க. அதுங்களா கரெக்டான தண்ணி வந்தோம். அதாங்க. ஐயோ, எனக்கு இந்த நாவப்பழம் நிறைய சாப்பிட்டா ஜுரம் வந்துடுங்க. நல்லா கம்மியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, நாக்கு பாருங்க, ப்ளூ கலர் இருக்கு பாருங்க. அதான் சாப்பிட்டா ப்ளூ கலர் ஆகிடும். அப்புறம் ரங்கம் சாப்பிடுவோம், நீ சாப்பிட வேண்டாம்.
செம டேஸ்ட்டுங்க.
கொஞ்சம் தள்ளி போ. உட்காந்து நல்லா தெரியுதா?
ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா நாவப்பழம் வேட்டை வந்து வெட்டிக்கிற முடிஞ்சுது. நிறைய நாவப்பழம் கடிச்சு நாங்கள் நாவப்பழம் சாப்பிட்டோம். நீங்களும் இந்த சீசனில் நாவப்பழம் கடிச்சிருங்க, சாப்பிட்டுருங்க. ஏன்னா இது வந்து உடம்பு ரொம்ப நல்லதுங்க. இது மாதிரி வீடியோ நிறைய நம்ம ஹண்டிங் வீடியோ, நிறைய பழ வீடியோ, புறா வீடியோ நல்லா வந்துட்டு இருக்கும். நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம திருத்தி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.